அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். செவ்வாய்க்கிழமை கடன் தீர்க்கும் பரிகாரம் அப்படின்னு நம்ம சேனலில் நிறைய வந்து போட்டிருக்கிறேங்க. இன்னைக்கு காலையில் கூட எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செஞ்சு நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதுதானே சொல்லலாம். இது வரைக்கும் அதை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதையும் பார்த்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது தான், ஆனால் அதிசக்தி வாய்ந்தது. ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா இதுவும் வந்து கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு தான். சாதாரணமாகவே செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் தீர்ப்பதற்குன்ட்டு ஒரு அமௌண்ட்டு நீங்கள் எடுத்து தனியாக வச்சிங்கன்னாவே உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும் அப்படின்னு நான் நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கேன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது இதுக்கு மிக சிறந்த நேரமாக கருதப்படுது. செவ்வாய் ஓரைங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் தான் எப்போவுமே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வரும். அப்போ செவ்வாய்க்கிழமையும் சிறப்பு, செவ்வாய் ஹோரையும் வந்து சிறப்பு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேய்பிறை சஷ்டியும் இருக்கு. வளர்பிறை சஷ்டியில குழந்தை பிறப்பு, வீடு வாகன யோகம் அமைவதற்கெல்லாம் வந்து நம்ம வழிபாடு செய்வோம், விரதம் இருப்போம். தேய்பிறை சஷ்டியில நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கணும், தீரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வழிபாடு செய்வோம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு அற்புதமான சேர்க்கையா இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது தேய்பிறை சஷ்டியாவும் இருக்குது, செவ்வாய்க்கிழமையாவும் இருக்குது. மேலும் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது செவ்வாய் ஓரையில நீங்க செஞ்சீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பு. இப்ப நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இதை பெண்கள் மாதவிடாய் சமயத்துல செய்யலாமா அப்படின்னுட்டு. நீங்க மாதவிடாய் சமயமா இருந்துச்சுனாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நான் முன்பு காலையில ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதை வந்து சுத்தமா இருக்கும்போது தான் செய்யணும்னு சொல்லியிருந்தேன். இதை வந்து நீங்க எல்லா நாட்கள்லையுமே செய்யலாம். அதாவது பிறப்பிறப்பு தீட்டு இருக்கிற நாட்கள்லையும் செய்யலாம், மாதவிடாய் நாட்கள்லையும் செய்யலாம், எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அப்படி சுத்தமாக இருக்கிற பெண்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார வழிபட்ட பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தீட்டு இருக்கிறவங்க வெளியில ஹாலில் அமர்ந்தோ இல்லை வாசல்ல அமர்ந்தோ கூட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வந்து கடன் தீர்ப்பதற்காக தான் நம்ம செய்ய போகிறோம், வேற எந்த காரணத்துக்காகவும் இல்லை. இதை செய்யக்கூடிய சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு முப்பதுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் செய்வது சிறப்பு. அந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட், the best அப்படின்னு சொல்லலாம். எந்த நேரம்? இரவு எட்டு முப்பதுலேருந்து ஒன்பது மணி, அதாவது அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே இதை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லைங்கிறதுனால நீங்கள் தாராளமாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி செஞ்சிடலாம். ஒருவேளை அந்த நேரத்தில் எங்களால் செய்ய முடியாது, ஏன்னா நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கே எனக்கு ஒம்பது மணி ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே வந்து செய்யுங்க. ஏன்னா இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நமக்கு செவ்வாய்க்கிழமை இருக்குது. அதனால் நீங்கள் அந்த நாள் முழுவதையுமே நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ என்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகல் விளக்கோ இல்லை ஒரு சில்வர் தட்டமோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. அகல் விளக்கு இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. பிரியாணி இலை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு புள்ளிகளும் இல்லாமல் கிளியாமல் நல்லா நீட்டாக இருக்கணும். நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் நீல நிற மை வரக்கூடிய பேனாவால் உங்களுக்கு இப்போ கடன் பிரச்சனை, எவ்வளவு கடன் வந்து சீக்கிரமாக அடைக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்போ நிறைய பேர்த்துக்கிட்ட நிறைய கடன் கூட வாங்கியிருக்கலாம். அதில் அவசரமாக இப்போவே வந்து இவங்கக்கிட்ட இருக்கு வாங்கின கடனை கட்டணும், இல்லைன்னா பிரச்சனையாயிரும், இல்லை இவங்க கிட்ட தான் வட்டி வந்து அதிகமாக இருக்குது, டிலே பண்ணிகிட்டே போனால் நிறைய வட்டி கட்டுற மாதிரி வரும் அப்படின்னு ரொம்ப, அதாவது என்ன சொல்லுவாங்க, கடன் தொல்லை, கடன் சுமை, அல்லது இந்த கழுத்தை நெறிக்கும் கடன் பிரச்சனைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி யார்கிட்ட வாங்கின அமௌண்ட் வந்து உங்களுக்கு இருக்குதோ, அதாவது மிகப்பெரிய கடன் தொகை இருக்குது, அவசரமாக அடைக்கணும்னு இருக்கோ, அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல எழுதுங்க. இப்போ ரெண்டு லட்சம் கடன் வாங்கினவங்க கிட்ட தான் சீக்கிரம் கட்டணும்னா இப்போ நீங்கள் அவங்களுடைய பெயரை எழுதி அந்த இலையில கீழே வந்து இந்த ரெண்டு லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அவ்வளவுதான். இது ரெண்டையும் வந்து எழுதிக்கோங்க. உங்கள் வீட்டில் வேப்பெண்ணெய் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த வேப்பெண்ணெயை வந்து இந்த இலையினுடைய ரெண்டு பக்கமும் நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டாவது விடுவது நல்லது. இது வந்து ரொம்ப சீக்கிரமாக பலன் கிடைக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஒருவேளை வேப்பெண்ணெய் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா பக்கத்தில் வேப்ப இலை இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு அஞ்சாறு பறித்து அதை நீங்கள் தட்டி அந்த சாறு எடுத்து நீங்கள் அது மேலே ரெண்டு ட்ராப் விடுங்க. இல்லை வேப்ப இலையும் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஸ்கிப் பண்ணிடுங்க, வேற வழி இல்லை. ஏன்னா நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை பண்ண வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அந்த சமயத்தில் வேணால் வேப்பெண்ணெய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா வேப்பிலை சாறு கூட எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் திடீர்னு சொல்கிறதுனால உங்களுக்கு இது பண்ணுவதெல்லாம் கொஞ்சம் சிரமம் தான், நான் ஒத்துக்கிறேன். சரி, இப்போ நீங்கள் எழுதி மட்டும் வச்சுக்கிறீங்க. அடுத்து என்ன பண்ணீங்கன்னா, அந்த அகல் விளக்கு சொன்னேன் இல்லையா, அதில் ஒன்பது கரு மிளகு வந்து போடுறீங்க. ஒன்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒன்பதுங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் ஒன்பது கரு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு மிளகையும் நீங்கள் அந்த அகல் விளக்குலேயோ இல்லை அந்த தட்டுலேயோ வந்துட்டு கடன் பிரச்சனை தீர வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து வைக்கிறீங்க. இதை செய்யும்போது நீங்கள் வந்து மனம் முழுக்க இந்த கடன் பிரச்சனை தீரணுங்கிற எண்ணத்துல தான் இருக்கணும். டிவி பார்த்துக்கிட்டே வந்துட்டு ஜாலியாக வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இதை நம்பிக்கையோடு செய்யணும், முழு அர்ப்பணிப்போடு செய்யணும். அது ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் பேசிக்கிட்டு அந்த மாதிரி கடமைக்கு என்ன செய்யாமல் ஒரு அஞ்சு நிமிடம் இதுக்காக ஒதுக்கி ஒரு அர்ப்பணிப்போட வந்து பண்ணுங்க. இப்போ மிளகெல்லாம் போட்டுட்டீங்க இல்லையா, இதுக்கு நடுவில் ஒரே ஒரு கட்டி கற்பூரம் வந்து வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரமும் வச்சு ஏற்றலாம், இருந்தாலும் கட்டி கற்பூரமே இதுக்கு நம்மளுக்கு போதும். சரிங்களா? இப்போ வந்து இந்த கட்டி கற்பூரத்தை நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இது எரிய எரிய அந்த மிளகு இருக்கு இல்லையா, அது அது மேலே படும்போது இப்போ நல்லா வெடிக்கும். அப்படி வெடிக்கும் போது உங்களுடைய கடன் பிரச்சனை தீர தொடங்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஏதோ ஒரு வழியை பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு இருக்குது, சீக்கிரமா உங்க கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு அர்த்தம். இப்ப இது எரிய எரியவே நம்ம இந்த பிரியாணி இலையில நம்ம யாருக்கிட்ட கடன் வாங்கணுமோ அவங்களுடைய பெயரும் அந்த அமௌண்ட்டும் எழுதி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து நீங்க அப்படியே அந்த நெருப்புல வந்து காட்டுறீங்க. அது அப்படியே வந்து எரியும். அது எரிய எரியவே நீங்க அந்த கடனை கொடுத்து முடிச்சிட்ட மாதிரி ஒரு கற்பனையை உங்க மனசுல வந்து கொண்டு வந்துருங்க. நல்ல ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நல்ல உள் மனசுல வந்து நல்ல உணருங்க. ஒரு நல்ல ரிலீஃப் வந்து கிடைக்கும். இப்ப நமக்கு இந்த கற்பூரத்தோட சேர்ந்து இந்த ஒன்பது மிளகும் வெடிக்கும், எரியும், கூடவே இந்த பிரியாணி இலையும் வந்து எரியும். இதை நீங்க வீட்டுக்குள்ள வச்சு செய்யறது இல்ல வாசல்ல வச்சு செய்யறது இதெல்லாம் உங்களுடைய விருப்பம். சரிங்களா? இப்ப கணவர் கடன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா மனைவியும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம், இல்ல அவரே கூட செய்யலாம். இது போல மிக விரைவா கடன் அடைக்கணும்னு ஒரு அமௌண்ட் வச்சிருப்போம் இல்லையா, அது கட்டிடணும்னு சொல்லிட்டு நீங்க இது போல வந்து செய்யுங்க. ஒருவேளை ஒரு ரெண்டு பேர்த்துக்கிட்ட வாங்கின கடனையும் நான் சீக்கிரமா தான் அடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்னும் ஒரு பிரியாணி இலையை எடுத்துட்டு அவங்களுடைய பெயரை எழுதி அந்த அமௌண்ட்டையும் எழுதி இது போல வந்து காட்டுங்க. ஒரு பிரியாணி இலையில ஒரு பெயர் தான் எழுதணும், ஒரு அமௌண்ட்டு தான் எழுதணும். சரிங்களா? அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளவேதான். இப்போ நல்லா இது வந்து எரிஞ்சு முடிஞ்சிடும். எரிஞ்சு முடிஞ்சதையும் நீங்கள் அப்படியே இதை எடுத்துட்டு போயிட்டு உங்கள் வாசலுக்கு வெளியில வந்து கொட்டிட்டு வந்துருங்க. இப்படி வெளியில கொட்டுவதற்கு இடமில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இது மக்குல தண்ணீர் பிடிச்சு அதை சாம்பலை எல்லாம் அந்த தண்ணீர்ல கலந்து நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடுங்க. இல்லைன்னா வாஷ் பேஷன் சிங்கில் இங்கே மாதிரி எங்கேயாச்சும் வந்து நீங்கள் ஊற்றிடுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இதுக்கு நமக்கு மிளகும் அந்த பிரியாணி இலையும் இருந்தாவே போதும் இல்லையா? அதனால நீங்கள் ஈஸியாக வந்து பண்ணிடலாம். மேலே இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டேன். இரவு எட்டு முப்பது டு ஒன்பது பெஸ்ட்டு டைமு. அதை தவற விட்டவங்க இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே செஞ்சுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.